அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று தொன்னூற்று மூன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம அசலமேரு பரத கஷத்தை வர்மா கால ஸ்ரீ ப்ரஷம தீர்த்தரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம அசலமேரு பரத கஷத்தை வர்மான கால ஸ்ரீ ப்ரஷம தீர்த்தரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா அசல மேரு பரத கஷேத்ய வரமான கால ஸ்ரீ ப்ஷமதி தங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம அசல மேரு பரத கஷ்ய வதமான கால ஸ்ரீ பருஷமதி தங்கரபரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம அசல மேரு பரத கஷ்ய வன கால ஸ்ரீ ப்ஷம தீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத்ய ஸ்ரீ பஷம தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்தன ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம ஆசல மேரு பரத கஷேத்திரை வரமானர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பசிம ஆசல மேரு பரத கஷேத்த கால ஸ்ரீ பஷம தீர்த்தர பரமஜன தேவாய நமோ நமக